நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பட் ஜியோ பாலிட்டிக்ஸில் அதுக்கும் மேலே இந்த பிரபஞ்சத்தின் பாலிட்டிக்ஸையே கரைச்சி குடித்தவர் அண்ணன் prakashraj.
ம்.
அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த காசால இஸ்ரேல் இந்த மாதிரிலாம் படுகொலை நடத்துவதற்கு modi தான் காரணம் அப்படின்னு.
அமெரிக்காவும் காரணம், சொல்லாம modi அவர்கள் தான் காரணம்.
அவர் சொல்லாமல் விட்ட ஒரு காரணம்னா, இஸ்ரேல்னு ஒரு நாடு தனியாக வந்தது இல்லை, அதுக்கே modi தான்ப்பா காரணம்.
ம்.
அவர் அப்போ பிறந்தாரெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தான் முற்போக்கு வியாதி, சரி முற்போக்கு வாதி அப்படி எடுத்துக்கணும்.
ம். சரி. ம்.
ஆமாம், இஸ்ரேல் உருவானதுக்கே modi தான் காரணம். ஒன்று என்னென்னா ஒன்று சொல்லிட்டு போங்க நீங்கள். அது எம்ஆர் ராதா சொல்வார், நாங்கெல்லாம் வந்தோமா சினிமாவில் பார்த்தோமா போவியா, அதை விட்டு இப்படி என்கிட்ட வந்து கேட்டுனுக்கிறேன் அப்படின்னாரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணலன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சினிமா மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களை யாருக்காவது தெரியுமா? யாராவது சீந்துவாங்களா?
ம்.
சினிமாவில் நடிச்சுட்டா உடனே இவங்க வந்து உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் கருத்து சொல்லுவாங்க, சொல்யூஷன் சொல்லுவாங்க, இவங்க குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. நம்மலாம் அதை கேட்டுக்கின்னு மாங்கு மாங்குன்னு தலையாட்டிக்கின்னு போனோம். ஆனால் நம்ம படம் ஓடுறதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்போ இந்த தன்மானத்தை பற்றிலாம் பேச மாட்டாங்க, டகால்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. ஏன் அந்த படம் ஓடலைன்னா என்ன இப்போ? இல்லைங்க, அதுக்கப்புறம் யாரும் என்னை கூப்பிட மாட்டாங்க. சரி, அந்த ஊரில் அந்த ஸ்டேட்டில் தானே கூப்பிட மாட்டாங்க. அது எப்படி? நாங்கள்லாம் வந்து மல்டி ஸ்டேட் ஸ்டாரர் இல்லையா, அதனால் நாங்கள் கப்புன்னு காலில் வந்துடுவோம்.